வணக்கம். மானிப்பாய் புக்கதின்னி பிள்ளையார் கோவிலடியை முன்னர் வசிப்பிடமாக கொண்ட எட்மண்ட் திலக்ஷன் என்பவர் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி பாரிய அளவிலான பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் 15 பேருக்கு மேற்பட்டவர்களிடம் கனடா நாட்டுக்கு அனுப்புவதாக கூறி ஒவ்வொரு நபரிடம் இருந்தும் 25 தொடக்கம் 30 லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை பெற்றுக்கொண்டு தற்போது தலைமறைவாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. குறித்த நபர் கிட்டத்தட்ட 2.5 கோடிக்கும் அதிகமான பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதுடன் வவுனியா, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் போன்ற இடங்களில் உள்ள நபர்களிடமிருந்தே இவ்வாறு பணத்தை பெற்று ஏமாற்றியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மிகவும் கஷ்டப்பட்டு தங்களின் வீடு, நிலம் என்பவற்றை அடகு வைத்தே இவரிடம் பணம் கொடுத்ததாகவும் தற்போது இவர் தலைமறைவாகி இருக்கின்ற நிலையில் தங்களின் பணத்தை மீட்டு தருமாறு கூறி பாதிக்கப்பட்ட மக்கள் Thinakaran இடம் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். இவ்வாறு பொதுமக்களின் பணத்தை ஏமாற்றி சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் குறித்த நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று Thinakaran சார்பாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாகவும் போலீஸ் உயரதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.